ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகும் பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். போன எபிசோட் லாஸ்ட்டில் நிலா திருவண்ணாமலைக்கு போகணும், அதாவது அவங்களோட சர்டிஃபிகேட் வேணுங்கிறதுக்காக திருவண்ணாமலை போகணுன்ட்டு சேரன் அண்ணாட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போது சோழனும் நானும் வரேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நிலா நான் தனியாக தான் போவேன் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே பெர்மிஷன் கேட்டுட்டு எனக்கு ஒரு கொஞ்சம் ப்ரைவசி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு கிளம்புறாங்க. மறுநாள் காலையில் சேரன் அண்ணா, பாண்டியன், பல்லவன், சோழன் இவங்க 4 பேருமே சேர்ந்து நிலாவை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ சேரன் அண்ணா நிலா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா, இதில் வந்து தண்ணியும் ஸ்நாக்ஸும் வச்சுருக்கேன், போகும்போது பசிக்கும்போது சாப்பிடு, அதே மாதிரி ஃபோனில் ஃபுல் சார்ஜ் வச்சுருக்கியானும் கேட்டுக்கிடுதாங்க. அதுக்கு நிலாவும் எல்லாமே கரெக்டாக இருக்குது அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே அண்ணா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. உடனே நிலா கிளம்புறாங்க. சேரன் அண்ணா சொல்கிறாங்க சோழனை, நீ போய் நிலாவை பஸ் ஏற்றி விட்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. அதுக்கு சோழன் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே நல்லபடியாக வழி அனுப்புகிறாங்க. ஆனால் நம்ம சோழன் கொஞ்சம் அடங்குற ஆளாக அவங்க தனியாகவே ஒரு கார் புக் பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ராவல் ஏஜென்சிலேருந்து தான் அதை புக் பண்ணியிருக்காங்க. நிலா பார்த்ததுமே கேட்குறாங்க, எதுக்கு இதெல்லாம், வேண்டாம் நான் பஸ்லேயே போய்க்கிடுறேன் அப்படிங்காங்க. அதுக்கு சேரன் அண்ணா சொல்கிறாங்க, இல்லை நிலா நீ இந்த மாதிரி கார்லேயே போயிட்டு வா, நீ பஸ்ஸில் போயிட்டு வெயிலில் ஏறி இறங்கி எங்கே இருப்பப்பா, எங்களுக்கும் கொஞ்சம் கவலையாக இருக்கும்ல, அதனால் நீ இந்த கார்லேயே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிலாவும் சரி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் நம்ம சோழனுக்கு கொஞ்சம் கவலையாகவே இருக்குது. ஏன்னா திருவண்ணாமலை அது அவங்களோட ஊர், அப்படி இருக்கும்போது போயிட்டு வரும்போது அவங்க எப்படி சேஃபாக வருவாங்களா அப்படின்னும் பயப்படுறாங்க. அதே மாதிரி நிலா அவங்களோட அம்மாவை மிஸ் பண்ணியோ இல்லைன்னா வீட்டை மிஸ் பண்ணியோ வீட்டிலே இருந்துருவாங்களோ அப்படின்னும் கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டுட்டே நிலா கிட்ட போய், இந்த மாதிரி நீங்கள் திருவண்ணாமலை போகிறீங்க, அங்கேயே இருந்துப்பீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஏன் அங்கேயே இருக்க போகிறேன், அவங்களே என்னைய தேடலை, நான் எப்படி அவங்கள தேடுவேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி நீங்கள் அப்போ பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சோழன் வழி அனுப்பி விடுறாங்க. அப்புறம் நம்ம சோழனும் சேரனும் பைக்கில் ஒரு பிளேஸ்க்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது சோழன் வந்து ரொம்ப நிலாவை மிஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. என்னடா இப்போ தடவை வழி அனுப்பி விட்டோம், அதுக்குள்ளேயுமா மிஸ் பண்ணுற? ஆமாம் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, நிலா அவங்களோட சொந்த ஊர்லேயே இருந்துருவாங்களோன்னு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு சேரனும், அது எப்படிடா இருப்பா, நம்மக்கிட்ட சொல்லிட்டு தானே போயிருக்கா, கண்டிப்பாக வந்துருவா அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு வரும்போது ஆப்போசிட்டில் நம்ம கார்த்திகாவும் அவங்களோட அம்மாவும் நடந்து வராங்க. கார்த்திகாவை பார்த்ததுமே சேரனோட ஃபேஸ் சுத்தமாக வாடிடுச்சு. அதே மாதிரி கார்த்திகாவும் அவங்கள பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி பார்த்தாங்க.
பார்த்ததோடு அவங்களுமே ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. நம்ம சேரனுக்கும் கார்த்திகாவை பார்த்த உடனே அழுக தான் வந்துச்சு. ஆனால் சோழன் கேட்கும்போது சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ நிலா காரில் போய்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அதாவது இந்த சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டை காண்டாக்ட் பண்ணாங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் கிளம்பிட்டேன், இன்னும் 2 ஹவர்ஸில் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களும் சரிடி கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டு என்னை காண்டாக்ட் பண்ணு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசும்போதே கேட்குறாங்க, ஆமாம் நீ எங்கள் கூட தான் படித்த, உனக்கு நிறைய எய்மும் இருந்துச்சு, ஆனால் எப்படி நீ திடீர்னு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டேன்னு எல்லாரும் சொல்லும்போது எங்களால் நம்பவே முடியலடி, என்ன தான் ஆச்சு, உன்னோட லவ் மேட்ரை வேணால் கொஞ்சம் சொல்லேன், ட்ராவலில் தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே சேரனோட அப்பா நிலாவுக்கு ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது நான் போன தடவையே சொல்லியிருந்தேன், நிலா சேரன் சோழன் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க திருவண்ணாமலைக்கு போகிறத பற்றி. அப்போது சேரனோட அப்பாவும் வெளியிலேருந்து இதை கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, இப்போ சடனாக இந்த கார் முன்னாடி வந்து நின்றுட்டாரு. இதை பார்த்ததுமே நிலாவுக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நீ இருடி நான் பக்கத்தில் வந்துட்டு பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு ஷாக் ஆகிட்டே பார்த்துட்ருக்காங்க. சேரனோட அப்பாவும் கேஷுவலாக வண்டிக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு டிரைவரை பார்த்து எப்பா வண்டி எடு அப்படிங்கிறாங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.